எக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை முதல்.
Most respected our district collector, Madam Subbulakshmi, and CEO, EVRN, my dear student children, greetings to all of you. உங்கள் அனைவரையும் ஊரிசு கல்லூரியின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். I request Dr. Premangani to welcome our district most respected
அவருடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்
EVRN பள்ளி மாணவிகள் அனைவரையும் எங்கள் கல்லூரிக்கு இன்றைக்கு உயர்கல்வி படிக்க உங்களை ஊக்குவிக்க இந்த கல்லூரிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கல்லூரியை தேர்ந்தெடுத்து இந்த கல்லூரிக்கு இந்த வாய்ப்பளித்த எங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மீண்டும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எங்களுடைய கல்லூரியின் சார்பில் மீண்டும் வருக வருக என வரவேற்கிறோம். இதை கோஆர்டினேட் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு CEO அவர்களையும் அவருடன் பணியாளர்கள் அனைவரையும் EVRN பள்ளி ஆசிரியர்கள் அனைவரையும் எங்கள் கல்லூரியின் சார்பில் வரவேற்கிறோம். மாணவர்களுக்கு ஒரு வார்த்தை, உறுதியுடன் உங்கள் வாழ்க்கையில் உயர்வுக்கு படிக்க வேண்டும். நம்முடைய ஆட்சியர் அவர்களைப் போல நீங்களும் வர வேண்டும். பெண் பிள்ளைகளாகிய நீங்கள் எங்களைப் போல வர வேண்டும். இன்னொரு மாடலை உங்களுக்கு சொல்லாம உங்களுக்கு முன்பாக நிற்கின்ற அனைத்து உயர்ந்த பெண்மணிகளை நீங்கள் உங்களுடைய மாதிரிகளாக வைத்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் வாழ்க்கையில் என்று வாழ்த்தி, முயற்சி செய்து உயர்ந்த நிலையை அடைய உங்களுக்கு கல்வி மிக அவசியம் என்பதை வலியுறுத்தி, எங்கள் கல்லூரிக்கும் நீங்கள் வர வேண்டும், நாங்கள் வாய்ப்பளிக்க தயாராக இருக்கிறோம் என்றும் நாங்கள் உங்களுக்கு உறுதியளித்து உங்களை வாழ்த்தி இடம் சாருகிறேன். வணக்கம்.
12ஆம் வகுப்பு பயில்கின்ற சேர வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் உயர்கல்வி வழிகாட்டி. இந்த உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சியினுடைய ஒரு பகுதியாக தற்போது 12ஆம் வகுப்பு பயில்கின்ற மாணவர்களை கல்லூரிகளுக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களை பார்வையிட வைத்து அனைவருடைய மனதிலும் நாமும் கல்லூரியினுடைய வாழ்க்கையில் இணைய வேண்டும், கல்லூரியில் சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற வகையில் செயல்படுத்துகின்ற திட்டம்தான் கல்லூரி களப்பயணம். இந்த திட்டத்தினை 2025-26 கல்வியாண்டில் துவக்கி வைக்கின்ற நிகழ்வாக பாரம்பரியமிக்க புகழ்வாய்ந்த ஊரிஸ் கல்லூரியினுடைய வளாகத்திற்கு வருகை தந்திருக்கின்ற EVRN பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளை செல்வங்களோடு நாள் முழுவதும் கழிப்பதற்கு என்னுடைய மன மகிழ்வு அடையும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இந்த நிகழ்வை துவக்கி வைத்து மாணவர்கள் பயனடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நாள்தோறும் விதைத்துக் கொண்டு ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை உங்கள் கரவொலியோடு வருக வருக என வரவேற்று இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து மாணவ மாணவிகளும் பயனடைய வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை மட்டும் வைத்து வந்திருக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் மகிழ்வையும் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகின்றேன்.
மைக் கொஞ்சம் கிட்ட வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். மைக்.
உடைய முதல்வர் அவர்களே, நம்முடைய பேராசிரியர், ஊரீஸ் கல்லூரியினுடைய பேராசிரியர் அவர்களே, முதன்மை கல்வி அலுவலர், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, பெருந்திரளாக வந்திருக்கிற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நாம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம் சொல்லுங்க? எதுக்கு? ஆமா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அரசினுடைய நோக்கங்களுக்கெல்லாம் முக்கியமான நோக்கமாக கருதுவது என்னது அப்படின்னா, அரசு பள்ளியிலே 12ஆம் வகுப்பு படித்த ஒரு மாணவனோ மாணவியோ 12ஆம் வகுப்பு படித்து முடித்தவுடன் கண்டிப்பாக கல்லூரியிலே சேர வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கிற அரசு பள்ளியிலே படித்த அத்துணை மாணவ மாணவியரும் பள்ளி படிப்போடு படிப்பை நிறுத்தி விடாமல் கல்லூரிக்கு சென்று படிக்க வேண்டும். அப்பதான் அவங்களுக்கு வாழ்க்கை மேம்படும். உயர்கல்வி மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கை என்ன பண்ணும்? மேம்படும். நம்ம கல்லூரியில படித்து முடித்தால் ஒரு நல்ல வேலைக்கு, என்ன இந்த காலத்துல இந்த MBBS படிச்சாதான், இன்ஜினியரிங் படிச்சாதான் நல்ல வேலைன்னு கிடையாது. BSc, BCom படிச்சுட்டு ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் படிச்சவங்க இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனிகள்ல ஃபைனான்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுடைய மனம் மட்டும் உத்வேகம் இருந்தா எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய காலகட்டத்துல நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால உயர்கல்வியின் அவசியத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு நம்முடைய பள்ளி 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவ மாணவியரை உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற கல்லூரிகளுக்கு அவர்களை அழைத்து சென்று கல்லூரிகளை காட்டுங்கள். கல்லூரிகளுக்கு எப்படி அப்ளிகேஷன் போடுறது, கல்லூரியில என்னென்ன கோர்ஸ் இருக்கு, என்னென்ன கோர்ஸ் படிச்சா என்னென்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கப்புறம் அவங்க அந்த மாதிரி இந்த கல்லூரியில படிச்சவங்க என்ன நிலையெல்லாம் இருக்கிறாங்க என்பதை மாணவ செல்வங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் 1000 மாணவ மாணவியர் 12ஆம் வகுப்பு படிக்கிறவங்களை 8 கல்லூரிகளுக்கு அழைத்து செல்கிறோம். மருத்துவக் கல்லூரி, அதே போல இன்ஜினியரிங் கல்லூரி, அரசு இன்ஜினியரிங் கல்லூரி, சட்டக்கல்லூரி, அப்புறம் நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு எல்லா காலேஜுக்கும் அவங்கள அந்தந்த குரூப்புக்கு தகுந்த மாதிரி அவங்கள அழைத்து செல்ல இருக்கிறோம். மாணவ செல்வங்களே, இப்ப நாம செய்யறது எல்லாத்தோடைய நோக்கம் என்னது? நீங்க எல்லாரும் கல்வி படிக்கணும். அந்த எண்ணம் உங்க மனதுல பதிய வேண்டும். 12ஆம் வகுப்பு படித்ததற்கு அப்புறம் நாம உயர்கல்வி படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்கள் மனதிலே பதிய வைப்பதற்காகத்தான் அரசு இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறது. சரியா? இப்ப நம்ம மாவட்டத்துல கிட்டத்தட்ட சிஇஓ சொன்னார்கள், அரசு 4000 பேரை கூட்டு போக சொல்லியிருக்காங்க, நாங்க 7000 8000 பேரை கூட்டிட்டு போய் கல்லூரியை காட்ட இருக்கிறோம் என்பதை சிஇஓ அவர்கள் சொன்னார்கள். சரி, இந்த நேரத்துல உங்க எல்லார்கிட்டையும் எனக்கு ஒரு உறுதிமொழி வேணும். 12ஆம் வகுப்பு தேர்வை நான் நல்லபடியாக எழுதி இந்த மாவட்டத்தில் 100% தேர்ச்சி பெற்ற 12ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்ற மாவட்டமாக இந்த மாவட்டம் திகழ்ந்து, இந்த மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு அரசு பள்ளியிலே படித்த அத்துணை மாணவ மாணவியரும் நல்லபடியாக கல்லூரியிலே சேர்ந்தார்கள் என்ற நிலைதான் இந்த மாவட்டத்தை உயர்த்தும். அந்த உறுதிமொழியை நீங்க எல்லாம் கொடுப்பீங்களா? கண்டிப்பா நல்லா படிச்சு 12th நல்ல மதிப்பெண்ணோடு தேர்வு பெற்று நீங்கள் எல்லாம் உங்களுடைய இலக்கை அடைவதற்காக நல்ல கல்லூரிகளிலே நீங்கள் சேர வேண்டும் என்பதை உங்களுக்கு வாழ்த்து செய்தியாக சொல்லி, அதற்காக உங்களுக்கு வேண்டிய அத்துணையும் செய்து கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகமும் அரசும் துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய இந்த கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும், பள்ளி கல்வித்துறையைச் சேர்ந்த ஆசிரியர் பெருமக்கள், அரசு கொண்டு வருகிற அத்துணை முயற்சிக்கும் உறுதுணையாக இருக்கிற பள்ளி கல்வித்துறையை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள், முதன்மை கல்வி அலுவலர் அத்துணை பேருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர். தொடர்ந்து அனைத்து பிரிவுகளுக்கு கால்பந்துகள் வழங்கப்படுகின்றன.
என்ன இதுன்னு தெளிவா சொல்லுங்க.
சர்வதேச கால்பந்து நிறுவனத்தால் வழங்கப்பட்ட கால்பந்துகள் முதல் அரசு முஸ்லிம் மேல்நிலைப்பள்ளி. அரசு
எல்லாரும் நல்லா பயன்படுத்தணும். இந்த ஸ்கூலா?
தொடர்ந்து கலைப்பயண நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். நிகழ்ச்சியை தொடர்ந்து பேராசிரியர்கள், கல்லூரி முதல்வர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள்.
கல்லூரி நிகழ்ச்சி இல்லையா? தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஊரீசு கல்லூரி பற்றி எப்போ தொடங்கினாங்க, என்னென்ன பிரிவுகள் இருக்கு, ஊரீஸ் கல்லூரியில் சேரணும்னா எப்படி அப்ளை பண்ணணும், எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும், எப்படி நாங்கள் வந்து உங்களை எல்லாம் கல்லூரியில் சேர்க்க போகிறோம், தொடர்ந்து என்னென்ன வகுப்புகள் இருக்கு, இதில் சிறப்பம்சம் என்ன, உங்களுக்கு என்னென்ன ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கு, இதை பற்றி பேசுவதற்காக டாக்டர் கிஷோர், அவர் வந்து வணிகவியல் அப்படின்னா என்ன, காமர்ஸ். எத்தனை பேர் இங்கே சி குரூப்ல இருக்கீங்க? Very good. உங்க சி குரூப்ல இருக்க மொத்த பேரும் எங்க சேரலாம்? பிகாம் வந்து சேரணும் அப்படின்னா அவர்கிட்ட தான் போகணும். அவர் தான் துறை தலைவர். அது மட்டும் இல்லை, அவர் என் கல்லூரி பற்றியே சொல்ல போறார். நீங்கள்லாம் அங்கே ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அதை பாருங்க. You know about our college இல்லையா? ரொம்ப பக்கம் தானே உங்களுக்கு. உங்க பள்ளியிலேருந்து நடந்தே வந்துடலாம். ஸோ வீடு உங்களை சுற்றி தானே இருக்கு இல்லைங்களா? So now over to Doctor Kishore for overview about our college for next 10 minutes.
இருக்கீங்களா எல்லாரும்? Okay, very good. இப்போ நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க. அதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு welcome சொல்லிக்கிறேன். Because you are come to இந்த கல்லூரி எப்போ தொடங்கப்பட்டது தெரியுமா? என்ன ஐடியா? 1998, 1998ஆ? அப்படியே 100 வருஷம் பின்னாடி 1898. எப்போ ஆரம்பிச்சது? 1898. எங்களுக்கு மிக பெருமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் இல்லையா? அது சார் சொன்னார், சர்தார் ராதாகிருஷ்ணன் அவர்கள், ரைட்? அவர் வந்து திருத்தணிக்காரர். பட் வந்து நம்ம காலேஜில் 1904ஆம் ஆண்டு இங்கே எங்களுடைய முதல்வர் வந்தார் இல்லையா? அப்போ அவர் 1956இல் இங்கே வந்து அவர் கைப்பற எழுதுனதெல்லாம் அவர் உங்களுக்கு சொன்னார் இல்லையா? ஸோ இந்த பழம்பெரும் கல்லூரிக்கு உங்களை வரவேற்பதில் நானும் என்னுடைய முதல்வர், என்னுடைய பேராசிரியர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லோரின் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
இப்போ எங்க காலேஜில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, நீங்க எப்படி இங்க வந்து சேரலாம் அப்படின்றதோட எங்க வெப்சைட் வரும். ஓகே, அந்த வெப்சைட்ல ஓப்பன் ஆன ஸ்க்ரால் ஆகிட்டே இருக்கும். ஆமா, 10 நாட்கள்.